அவங்க நூறு பள்ளிக்கூடங்களுக்கு மேல ஸ்மார்ட் கிளாஸஸ் செலவழிக்கிறதே கல்விக்காகத்தான் பள்ளிக்கூடங்களுக்கு தான் வேற எதுக்கும் அதிகமா நிதி கொடுக்கறதே கிடையாது பிள்ளைங்க படிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு எம்பி ஜோதி அதே போல தைரியமா பேசுவாங்க நானே பார்த்திருக்கேன் நாடாளுமன்றத்துல இங்கும் பேசுவாங்க தைரியமா ஆனா அங்க இன்னொரு தைரியமா பேசுவாங்க பேசி நிறைய சஸ்பெண்ட் ஆயிருக்காங்க ஒரு நாள் நான் போய் சும்மா அங்கே எழுந்து போய் முன்னாடி நின்று ஒரு போர்டை பிடிச்சிட்டு அதுக்கு சஸ்பெண்ட் இப்படி மூச்சு விட்டாலே சஸ்பெண்ட் பண்ணி கொண்டு இருக்கக்கூடிய நிலையில நம்ம ஜனநாயகத்தை காப்பாத்தணும்னா ஜோதிமணி போன்றவர்கள் நாடாளுமன்றத்திற்கு அனுப்பப்பட வேண்டும் என்று கொடுத்த வாக்குறுதிகளை எல்லாம் நிறைவேற்றி தந்து இருக்கக்கூடிய ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி நாம் அத்தனை பேரும் இணைந்து உருவாக்கக்கூடிய ஆட்சி இந்திய கூட்டணி ஆட்சி மத்தியிலே அந்த நல்லாட்சி தமிழ்நாட்டின் மீது தமிழ் மக்கள் மீது மரியாதை இருக்கக்கூடிய ஒரு ஆட்சி நமக்கு நியாயமா நீதி கொடுக்க போற ஆட்சி அங்கே உருவாக வேண்டும் உருவாவதற்கு மறுபடியும் உங்களை எல்லாம் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன் கை சின்னத்திலே வாக்களித்து ஜோதி மணி அவர்களை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று உங்களை எல்லாம் கேட்டுக்கொள்கிறேன்